இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
பாண்டிச்சேரியிலிருந்து பிரின்சிஸ் என்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வீட்டு லோனு 2 வருஷமாக கிடைக்கவே இல்லையா. கட்டடம் கையில் இருந்த காசில் பாதி கட்டடம் நிற்கிதான். அப்பொழுது நான் நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருக்க நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை காலைல 8:15க்கு பார்த்தேன். பார்த்துட்டு அம்மாட்ட ஃபோனில் நான் ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அற்புதமாக அதிசயமாக ஒரே வாரத்தில் லோன் சாங்ஷன் ஆக பண்ணார். நான் இப்போ சொந்த வீடு கட்டி நாங்கள் கர்த்தருடைய கிருபையெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சாட்சி எழுதியிருக்கிறாரு.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சகரியா 2வது அதிகாரம் 5வது வசனம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பாவுடைய வாக்குத்தத்தம், நான் என் பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பேன், என் பிள்ளைகளுக்கு நடுவிலே நான் மகிமையாய் காணப்படுவேன், நான் மகிமையாய் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேதத்துல நம்ம ஆராய்ந்து பார்த்தோமானா, மோசேயை சுற்றிலும் ஜனங்கள் காணப்பட்டார்கள். அவர்களுடைய குணங்கள் என்னன்னா, அவர்கள் கலகக்காரர்களாய் காணப்பட்டார்கள். அவர்கள் எப்போது பார்த்தாலும் வாக்குவாதம் பண்ணுகிறவர்கள். அவர்களை குறித்து ஆண்டவர் பேசுகிறார், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று. அதே போல தெய்வ மனுஷனாகிய தாவீதைக்கு சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள், இவன் எப்பொழுது சாவான், எப்பொழுது இவனுடைய வாழ்க்கை முடியும் என்று காத்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவன் மேல் கல்லெறியக்கூடிய ஜனங்கள் ஒரு பக்கம். நன்றாய் கவனிங்க, மோசேயை சுற்றிலும் கலகக்காரர்கள் கூடியிருக்கிறார்கள், வாக்குவாதம் பண்ணுகிறவர்கள் கூடியிருக்கிறார்கள். தாவீதை சுற்றிலும் கல்லெறிகிற ஜனங்கள், இவன் எப்பொழுது சாவான் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிற ஜனங்கள் கூடியிருக்கிறார்கள். எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கிறோம். எசேக்கியா ராஜாவினுடைய வாழ்க்கையில அவரை சுற்றி இருந்த ஜனங்கள் நிந்திக்கிற ஜனங்களாய் காணப்பட்டாங்க. இந்த ராஜாவுக்கு விரோதமாய் சனகெரிப்பு எழும்புகிறான். ரப்சாக்கே என்ற ஒரு மனுஷன் எழும்புகிறான், நிந்திக்கிறான், பரியாசம் பண்றான்.
அது மாத்திரம் இல்லாம நெகேமியா என்ற தெய்வ மனுஷனுக்கு முன்பாக அவனை சுற்றிலும் காணப்பட்ட ஜனங்கள் பரியாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம், சன்பல்லாத்து கூட்டம், தொபியாவினுடைய கூட்டம், சுத்தி பரியாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம். யோசபாத் என்கிற தெய்வ மனுஷன் நம்ம பார்த்தோமானா அவனை சுற்றிலும் விரோதிக்கிற கூட்டம் காணப்பட்டது. ஆண்டவரிடத்துல போய் கதறுகிறார், அப்பா இவர்களுக்கு முன்பாக நிற்க எனக்கு பெலன் இல்லப்பா, எனக்கு பெலனை கொடுங்கப்பா. நல்லா கவனிங்க, விரோதிக்கிற கூட்டங்கள் பெருகி கொண்டு இருந்தது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஏசாயா 6வது அதிகாரத்துல, என்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அசுத்த உதடுள்ள ஜனங்கள், அசுத்த உதடுள்ள ஜனங்களின் மத்தியில நான் வாசம் பண்ணுகிறேனே என்று ஏசாயா தீர்க்கதரிசி கதறுகிறார். தானியேலை சுற்றிலும் சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்களாய் காணப்பட்டாங்க? இவர்கள் மேல குற்றம் கண்டுபிடிக்கிற ஜனங்களாய் காணப்பட்டாங்க. குற்றம் கண்டுபிடிக்கிற ஜனங்களாய் காணப்பட்டாங்க. அதை போலத்தான் நம்முடைய இயேசுவினுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா, அவர் பூமியில இருக்கும்போது அவருக்கு விரோதமாய் குற்றம் கண்டுபிடிக்கும்படி வேதபாரகர், பரிசேயர் எல்லாரும் எதிலையாவது குற்றம் கண்டுபிடிக்கணும் என்ற அந்த கண்ணோட்டத்திலேயே அவரை சுற்றி சுற்றி வந்தார்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி கூட்டம் ஏதாவது ஒரு கூட்டத்தின் நடுவுல தான் நம்ம வாசம் பண்ணுகிறோம். விரோதிக்கிற கூட்டமாய் காணப்படலாம். எப்பொழுது நம்முடைய வாழ்க்கை முடியும் என்கிற கூட்டத்தின் நடுவுல நம்ம காணப்படலாம். பரியாசம் பண்ணுகிற நிந்தனைக்கு நடுவுல நம்ம காணப்படலாம். தேவ பிள்ளைகள் கடந்து வந்த பாதை அதுதான். நமக்கு உடனே தோணும், ஏன் ஆண்டவரே, ஏன் இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடுவுல என்ன கொண்டு போறீங்க, ஏன் இந்த மாதிரி வாழ்க்கைக்கு நடுவுல என்ன கொண்டு போறீங்கப்பா? நல்லா கவனிங்க. அதனாலதான் ஏசாயா 43வது அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்தோமானா அங்க ஆண்டவர் பேசுகிறார், இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அதனாலதான் பாருங்க, இந்த சூழ்நிலைகள் மத்தியில ஆண்டவர் நம்மளை வேறு பிரிக்கிறார். நீ என்னுடையவனப்பா, நீ என்னுடையவன்.
நீ என் பிள்ளைப்பா. நன்றாய் கவனிங்க. அதனாலதான் ரோமர் 8வது அதிகாரத்துல பார்க்கிறோம், எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் அப்பாவுடைய பார்வையில விலையேறப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். அதனாலதான் பாருங்க, இப்படிப்பட்ட ஜனங்களின் மத்தியில இருக்கிற நம்மளை அப்பா சொல்லுகிற வார்த்தை, நீ என்னுடையவனப்பா, நீ என்னுடையவன், நீ என்னுடையவனப்பா. நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன்ப்பா. நீ ஆறுகளை கடக்கும் போது நீ உன் கூட இருப்பேன்ப்பா. ஒரு நாளும் அவைகள் உன்மேல புரளாதுப்பா. நீ அக்கினியில நடக்கும்போது வேகாது இருப்பாய்ப்பா. அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதுப்பா. அந்நிய அக்கினி உன்னை மேற்கொள்ளாதுப்பா. ஏன்னா நீ என்னுடையவன். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மளை பார்த்து அப்பா சொல்லுகிற வார்த்தை, நீ என்னுடையவனப்பா, நீ என்னுடையவனப்பா. அது மாத்திரம் இல்லாம இதே ஏசாயா 49வது அதிகாரம் 3வது வசனத்துல அப்பா பேசுகிற வார்த்தை, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். எதற்காக ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொள்கிறார்? ஆண்டவருடைய பெரிய பார்வையில நாம் விலையேறப்பட்டவர்கள். நீ என்னுடையவனப்பா, நான் உன்னில் மகிமைப்பட போகிறேன். அப்பா பேசுகிற வார்த்தை அதுதான். நான் உன்னில மகிமைப்பட போறேன்பா. நான் உன் கூட இருக்கிறத மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி நான் செய்ய போறேன். நல்லா கவனிங்க. தேவ மனுஷனாகிய ஈசாக்கு தன் தகப்பன் தோண்டி வைத்து அதை மூடி போட்ட அந்த துறவை மறுபடி தோண்ட ஆரம்பிக்கிறார். தோண்டும் போது மறுபடி தண்ணி வருகிறது. எந்தெந்த துறவெல்லாம் தோண்டுனாலோ தோண்டுகிற துறவெல்லாம் தண்ணீர் வர ஆரம்பித்தது. ஏற்கனவே ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு பலனை அனுபவித்தவுடன் ராஜா பார்க்கிறார், எப்பா நீ பெரிய ஜனம் பெருத்த ஜனமா மாறிடுவ, நீ எங்களை விட்டு போயிருப்பா. ஒவ்வொரு துறவாய் தோண்ட தோண்ட அங்கு வந்து வாக்குவாதம் பண்ணுகிறார்கள், அவரை சூழ்ந்து கொள்கிறார்கள். இது எங்களுடையது, இது எங்களுக்கு சொந்தமானது, இது எங்களுடைய துறவு. மாறி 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 ஒவ்வொரு இடமாய் விட்டு போகிறார். கடைசியில ஒரு இடத்துல ஆண்டவர் இளைப்பாற பண்ணுகிறார். அந்த இடத்துல ஜனங்கள் கூடி வருகிறாங்க.
நான் தான் உங்களுக்காக விட்டு கொடுத்தனே, ஏன் என்னை தொடர்ந்து வர்றீங்கன்னு ஈசாக்கு கேட்கிறா. அதற்கு அவர்கள் சொன்ன வார்த்தை, உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறாருங்கிறத நாங்கள் அறிந்து கொண்டோம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மோடு கூட அப்பா இருக்கிறாருங்கிறத மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படிதான் உங்களையும் என்னையும் தாயின் கருவில் இருந்த போதே வேறு பிரித்தார், வேறு பிரித்தார். நம்மளை தெரிந்து கொண்டார், நம்மளை முன்குறித்து அழைத்திருக்கிறார். நல்லா கவனிங்க, நம்மளை அழைத்திருக்கிறார். அதனாலதான் அங்க அப்பாவுடைய பார்வையில நம்மளை நீதிமானாய் பார்க்கிறார். உலகத்தாரின் பார்வையில நாம் அற்பமாய் காணப்பட்டாலும் ஆண்டவருடைய பார்வையில நம்ம நீதிமான்களாய் காணப்படுகிறோம். அப்பா நம்மளை பார்க்கிறார். அப்பா சொல்றார், நீ என்னுடையவனப்பா, நீ ஏன் பிள்ளைப்பா, நீ என்னுடையவன். திரும்ப திரும்ப சொல்கிறார், நீ என்னுடையவன், நான் உன் கூட இருப்பேன். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ அக்கினியில நடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன். நல்லா கவனிங்க, நம்மளோடு கூட அப்பா வாசம் பண்ண விரும்புகிறார். அதனாலதான் சகரியாவின் புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம், நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உள்ளே மகிமையாக காணப்படுவேன். சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து என் பிள்ளைகளை சுற்றி நான் வேலி அடைப்பேன். நல்லா கவனிங்க, இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய குடும்பத்துக்கு தேவை முக்கியமானது அக்கினி வேலி. ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைங்களுடைய முக்கியமான வேலை, அதிகாலையில எந்திரிச்ச உடனே தேவ சமூகத்துல காத்திருங்க. அப்பா, இந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளை எங்களுக்கு கொடுங்கப்பா, இந்த நாளுக்கு வேண்டிய மன்னாவை எங்களுக்கு கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்கறது மாத்திரமல்லாம என் குடும்பத்தை சுற்றி வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பான்னு நீங்க கேட்கணும். நீங்க கேட்கும்போது அப்பா என்ன செய்வார் தெரியுமா? உங்க குடும்பத்தை சுற்றி வேலி அடைத்து பாதுகாப்பா, ஒரு அக்கினி மதிலை உண்டாக்குவா. இந்த அக்கினி மதிலை தாண்டு எந்த ஒரு வன்கண்ணோ, எந்த ஒரு பொறாமையின் ஆவிகளோ, எந்த ஒரு எரிச்சலின் ஆவிகளோ உள்ள வர முடியாது. இந்த அக்கினி மதில் நமக்கு வேணும். சுற்றிலும் அக்கினி மதில், உள்ளே மகிமை. இதுதான் நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். உள்ள மகிமையாய் அப்பா இருக்கணும். நமக்குள்ள அப்பா மகிமையாய் வாசம் பண்ணணும். இந்த ஒரு மேலான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும்.
இன்னைக்கு நம்ம அப்பாவிடத்துல ஒப்பு கொடுப்போமா? இந்த வாக்கு தத்தங்கள் எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும்பான்னு நம்ம கேட்போமா? செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனே, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வேளையிலும் கூட சுவாமி, நான் என் பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன், உள்ளே நடுவிலே மகிமையாய் காணப்படுவேன்னு நீங்க வாக்கு கொடுத்தீங்களேப்பா. அந்த வாக்கு தத்தங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஐயா. உமக்கு நன்றி. எங்களுக்கு விரோதமாய், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விரோதமாய் அப்பா நிந்திக்கிற கூட்டங்கள் காணப்படலாம் ஐயா, பரியாசம் பண்ணுகிற கூட்டங்கள் காணப்படலாம், எதிராய் எழும்புகிற கூட்டங்கள் காணப்படலாம். ஆனாலும் ஆண்டவரே, நீ என்னுடையவன், நான் உன் கூட இருக்கேன், நான் உன் கூட இருக்கேன், நான் உன்னில் மகிமைப்படுவேன்னு நீங்க வாக்கு கொடுத்தீங்களேப்பா. அந்த வாக்கு தத்தங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிறைவேறட்டும். கண்ணீர் துடைக்கப்படட்டும், புது நம்பிக்கை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.